Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 18வது அதிகாரம் 1வது வசனம் 2வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூர்வேன். அல்லேலூயா. பெலனாய் இருக்கிறவர் கர்த்தர், நமக்கு பெலன் தருகிறவர் கர்த்தர். அல்லேலூயா. உங்களுக்கு பெலன் தருகிறவர் கர்த்தர். அல்லேலூயா. பாருங்க, அடுத்த வசனம் சொல்லுவோம், கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகருமானவர். எத்தனை பாருங்க, கன்மலையாய் இருக்கிறார், கோட்டையாய் இருக்கிறார், பாருங்க இரட்சகரும் என் தேவனும் தேவனாய் இருக்கிறார். நான் நம்பி இருக்கிற, அப்ப நீங்க நம்பி இருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் ஆனவர். அல்லேலூயா. அப்ப அவர் உயர்ந்த அடைக்கலமாய் நமக்கு அவர் இருக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்கு இருக்கிறார். அப்ப தேவன் பாருங்க, கர்த்தர் கன்மலையாய் உங்களுக்கு இருந்து, உங்கள் கோட்டையாய் இருந்து, அப்ப இரட்சகராய் இருந்து, தேவனாய் இருந்து, அப்ப அவரை நம்பி இருக்கிற துருகமும் கேடகமாய் இரட்சணிய கொம்பும் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிற தேவனாய் இருக்கிறார். பெலனாகிய கர்த்தர் உங்களுக்கு பெலன் தந்து உங்களை நடத்துகிறவரா இருக்கிறார். பாருங்க, என் முன் பலவீனத்திலே என் பெலன் பூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய பலவீனத்தில் அவர் பெலனாய் இருந்து ஒவ்வொரு நாளும் உங்களை காத்து நடத்துகிறவராய் இருக்கிறார், பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார், உங்களை தாங்கி நடத்துகிறவராக இருக்கிறார், உங்களை தப்புவிக்கிறவராய் இருக்கிறார். அவரை நம்புங்கள், அவருடைய வார்த்தையை நம்புங்கள். அவரே பலனாயிருந்து உங்களை நடத்தி காத்து நடத்துவாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். ஐயா, நேற்றும் இன்று நாம் மாறாத எங்கள் நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.